Story Cafe Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமா சக்தி. இன்னைக்கு நான் சொல்ல போற கதையோட தலைப்பு ஒரு அழகான தலைப்பு, கனா. இந்த கதையை எழுதினவங்க பொன்முகலி. இவங்க வந்து ஒரு கவிஞரும் கூட. இந்த கதையும் அதனால ஒரு கவிதைத்தனமா ஒரு ரொம்ப ரொம்ப காட்சிகள் எல்லாமே கண் முன்னாடி விரிகிற ஒரு க கனவு வந்து விரிஞ்சு போகிற மாதிரியான ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான கதை. சின்ன கதை தான், ஆனா அந்த கதையை அவங்க நரேட் பண்ண விதம் ரொம்ப அபாரமா இருக்கும். ரெண்டு மூணு தடவை வாசிச்சாதான் இந்த கதையோட உள்ள வாங்கி அதுக்குள்ள இருக்கக்கூடிய சில அடுக்குகளை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். மேலோட்டமா பாக்குறப்போ, முதல் வாசிப்புல பாக்குறப்போ இந்த கதை வந்து எப்படி நமக்கு புரியுது அப்படின்னா, கதை சொல்லி ஆரம்பத்துல அவங்க வந்து கனவுனா என்ன, கனா ஏன் எல்லாரும் இறந்து போனவங்க எல்லாம் எங்கேருந்து திடீர்னு கனவுல வராங்க, அவங்க கனவுல வந்து என்ன காரணம், அதற்கு என்ன காரணம், கனவு முதல்ல அது உண்மையா, ஏன் அந்த மாதிரி ஒரு கனவு எல்லாருக்குமே வருது, முக்கியமா நமக்கு ஏன் இந்த கனவு வருது அப்படின்னு அந்த கனவை பத்தின ஆராய்ச்சியில கதை சொல்லி ரொம்ப யோசிக்கிறாங்க. யோசிக்க யோசிக்க அவங்க வந்து அவங்களுக்கு சில கனவுகள்லாம் நினைவுக்கு வருது. என்னன்னா, அவங்க வந்து பாட்டி இறந்த உடனே தான் வந்து அவங்களுக்கு கனவுகள் வந்து வர தொடங்கி இருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கனவுகள் வந்ததா அப்படின்னா இல்லைங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அது நம்புறதுக்கு கடினமா இருந்தாலும் கனவு இல்லை. பாட்டி இறந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய கனவுகள் தான் அவங்க நினைவுல பதிஞ்சிருக்கு. அதை அவங்களால ரீகலெக்ட் பண்ணி சொல்ல முடியுது. ஸோ ஒரு கனவுல என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து வீடு, அவங்களுடைய வீடோட தாழ்வாரம் வருது. இன்னொரு ஒரு கனவுல வந்து அவங்க பாட்டி வராங்க. அவங்க பாட்டி வந்து அவங்க இவங்க கூப்பிட்டு வச்சு குளிக்க வைக்க சொல்றாங்க. ஸோ இன்னொரு ஒரு க கதையில வந்து இன்னொரு ஒரு பாட்டி வந்து அவங்க மடியில படுத்துக்க வச்சுக்கிறாங்க. ஸோ இப்படி வெவ்வேறு கனவுகள் வந்து அவங்களுடைய அந்த பகலை வந்து இரவாகவும் இரவை வந்து பகலாகவும் யோசிக்க வைக்கிது. அதாவது நாம் காணக்கூடிய கனவுகள் வந்து நம்ம அந்த நேரத்துக்கு மறுபடியும் போயிட்டு வரப்போ அந்த டிராவல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு டிரான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த கனவை ஞாபகப்படுத்துறதுக்காக நம்ம வந்து ஒரு பிரயத்தனம் செய்வோம் இல்லையா, அதுவுமே வந்து ஒரு ஒரு ஆழ் மனதை நோக்கி போகக்கூடிய ஒரு பயணம். ஸோ இந்த கதை சொல்லிக்கு வந்து இந்த கனவு அதை பத்தி நினைக்கிறது இதுவே தான் ஒரு பெரிய பொழுது போக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இல்ல பொழுது முழுக்க அதையே அவங்க செஞ்சிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு தன் மேல ஏதோ பிரச்சனை இருக்குங்கிற அளவுக்கு புரியுது. ஸோ இந்த கதை சொல்லியோட கதை எப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப சின்ன வயசுல இருந்து தன் முனைப்பு இருக்கக்கூடிய, தன்னுள்ள ஆழமா திங்க் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு சிறுமியா இருந்திருக்காங்க. அந்த அழகான ஒரு குடும்பம், அம்மா அப்பா பாட்டி, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு குருவி கூடு மாதிரி இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்படுது. ஆஹ் என்னன்னா, இந்த குழந்தை வந்து ஒரு நாள் பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வந்து பாக்குறப்போ அவங்க அம்மா இருக்க மாட்டாங்க. இருக்க மாட்டாங்கன்னா அம்மா இறந்துருக்கல, அம்மா வந்து வீட்டை விட்டு வெளியேறி இருப்பாங்க. அம்மா வீட்டை விட்டு வெளியேறின ஒரு வீடு எப்படி இருக்கும், ஒரே சிறுமி ஒரே மகள். ஸோ அந்த தந்தையும் மகளும் வந்து தனித்து விடப்படுறாங்க. முதல்ல தந்தை வந்து அந்த அம்மாவை தேடி எந்தெல்லாமோ ஊருக்கெல்லாம் போறாரு, வடநாடு வரைக்கும் கூட போய் பாக்குறாரு. ஆனா அது பயன் இல்லை அப்படின்னு புரிஞ்சு போகுது. அவருக்கும் அவர் மனைவிக்கும் எந்த சண்டையும் இல்லை. இந்த சிறுமி நான்காம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிற சமயத்துலதான் இந்த சம்பவம் நடக்குது.
எவ்வளோ யோசிச்சு பார்த்தாலும் அவங்க அப்பா அம்மா சண்டை போட்ட மாதிரி ஒரு நினைவு அவளுக்கு இல்லவே இல்லை. சரி, அந்த மனசு, அந்த சிறுமியோட மனசுல பதிஞ்ச விஷயங்கள் வந்து நல்ல கதைகள் சின்ன வயசுல பாட்டிகள் சொல்லி அம்மா சொல்லிய எப்பொழுதுமே அவ மனசுல வந்து ஆழமா கடைசியா அவங்க அம்மா பத்தின பதிஞ்ச சித்திரம் என்னன்னா, இவ வந்து பள்ளி விட்டு திரும்பி வரப்போ அவங்க அம்மா வந்து ஒரு நீண்ட கூந்தலை வந்து அழகா பின்னி அழகா ஒரு ஒய்யாரமா சாஞ்சிட்டு வெயிட் பண்ணக்கூடிய அந்த சித்திரம் போல அந்த காட்சி, அதுதான் அவ மனசுல வந்து என்றென்றைக்குமா நிரந்தரமான ஒரு கடைசி காட்சியா தன்னுடைய அம்மாவை பத்தி பதிஞ்சிருக்கு. அம்மா ஏன் போனாங்க, ஒருவேளை இந்த அப்பா வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தியிருப்பார் போல, நமக்கு தெரியல, ஸோ இவராலதான் வந்து அவங்க போயிருக்காங்கன்னு அவங்க அப்பா மேலேயும் அவளுக்கு ஒரு கோபம் வருது. இந்த குழந்தைய வளர்க்கக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய அந்த தந்தை வந்து அந்த ஊர்ல அதுக்கு மேல இருக்க பிடிக்கல, அவமானமா இருக்கு அப்படிங்கறதுனால இந்த குழந்தைய கூட்டிட்டு சென்னைக்கு இருக்கிற சொத்தெல்லாம் வித்துட்டு சென்னைக்கு குடிபெயர்ந்துடுறாங்க. அவரும் பெரும்பாலான பொழுதுகளை வந்து அவர் எந்த வேலைக்கும் செல்வதில்லை. வங்கியில பணத்தை போட்டுட்டு அதில் வரக்கூடிய வட்டியில தான் இந்த பொண்ணை படிக்க வைக்கிறாரு. வீட்டை விட்டு எங்கேயும் வெளியில போகாத ஒரு மனிதர், யாரிடமும் அதிகமே பேச மாட்டாரு. மகள் கிட்ட கூட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறாரு. ஏன்னா என்ன பேசுறது, அந்த குழந்தை அவளுக்கு வந்து என்ன சொல்லி புரிய வைக்கிறது எதுவுமே அவருக்கு தெரியாது. அவரோட வாழ்க்கை வந்து ஸ்தம்பிச்சு போயிடும் அந்த புள்ளியில. இந்த மகளும் தன்னால வளர்றாங்க, தானே யோசிச்சு தானே வந்து எல்லா விஷயங்களும் செஞ்சு வீட்டுக்கு வந்து மல்லிகான்னு ஒரு சமையல் பெண் வருவாங்க. அந்த பெண் சமைச்சு வச்ச சாப்பாடை வந்து அப்பா ஒரு சமயத்திலயும் மகள் ஒரு சமயத்திலயும் சாப்பிட்டுப்பாங்க. ஸோ இப்படி அவங்க வாழ்க்கை வந்து ஒரு இயந்திர கதியில வருடக்கணக்கா போயிட்டே இருக்கிற சமயத்துல தான் வந்து இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு அத்தி பூத்தார் போல வந்து ஒரு அழகான விஷயம் நடக்குது. அது ஒரு காதல். தன்னுடைய காதலை வந்து அவங்க ரொம்ப பொக்கிஷமா பொத்தி வச்சுக்கிற அதே சமயத்துல ஒரு மிகப்பெரிய பயமும் வருது. இது நிலைக்காது, அவருக்கு ஏதோ ஆக போகுதுன்னு அவர்கிட்ட எவ்வளோ சொல்லுவாங்க, நீ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு. ஆனா அவர் என்ன சொல்வாரு, நான் வண்டி எவ்வளவு வருஷமா ஓட்டுறேன், எனக்கு இதெல்லாம் வந்து பயம் கிடையாது, நீ தேவையில்லாம பயப்படுற, இந்த பயத்தையும் இந்த தயக்கத்தையும் முதல்ல விடு அப்படின்னு அவர் சொல்ற அந்த கொஞ்ச நாள்லயே வந்து அவர் விபத்துல மரணம் அடைஞ்சிடுறாரு. இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை துரதிருஷ்டமும் நமக்கு மட்டும்தான் வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு அவங்க ஒரேடியா இடிஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா அம்மா இல்ல, அப்பா நெருக்கமா பேசுறது இல்ல, அப்பாவும் தனிமையா இருக்காரு, தானும் தனிமையா இருக்கும், அபூர்வமா கிடைச்ச காதலும் கிடைச்ச மாத்திரத்துல கை நழுவி போயிடுது. சோ என்ன மாதிரியான வாழ்க்கை, இதை வாழ்ந்து என்ன பண்றது ஒண்ணுமே தெரியாம உள்ளுக்குள்ள சுக்கல் நூறா நொறுங்கி போற அந்த பெண், அதன் பிறகு நிறைய கனவுகள் மறுபடியும் வருது. அந்த கனவுகள்லாம் அதுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ஒண்ணுமே புரியறது இல்ல. அப்படி இருக்கிற சமயத்துலதான் வந்து கவுன்சிலிங் டாக்டர் கிட்ட போக தொடங்குறப்போ டாக்டர் கிட்டயும் அவங்க கேள்வி கேட்கறாங்க, கனவு பத்தி, இந்த மாதிரி கனவு ஏன் வருது, இந்த கனவுக்கு என்ன அர்த்தம். சோ டாக்டர் என்ன சொல்றாரு, உங்களுடைய கனவுகளெல்லாம் நீங்க வந்து குறிப்பு எடுத்து எழுதிட்டு வாங்க, வராம மட்டும் இருந்துருங்க. நடுவுல கொஞ்ச நாள் வராம இருந்ததுனால கனவுகளோட எண்ணிக்கை ரொம்ப அதிகரிக்குது. சோ இந்த எண்ணிக்கை கனவோட வந்தா என்ன, கனவு தானே, பிரச்சனை இல்லையே அப்படின்னு நம்ம நினைச்சாலும் அந்த பெண்ணுக்கு அது மிகப்பெரிய தொந்தரவா இருக்கு. என்ன காரணம்னா, இரவு முழுக்க அந்த கனவோட தொந்தரவு, அந்த பகல் முழுக்க அந்த கனவோட நினைவின் தொந்தரவு. இந்த கனவு லைனா என்னென்ன கனவு வந்ததோ அதெல்லாம் அப்படியே ஒரு விஷன் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அது அவங்களுடைய நடைமுறை வேலைகளை வந்து பாதிக்க ஆரம்பிச்சிடுது. அவங்க அப்பாவும் ஒரு கட்டத்துல வந்து தன்னோட மகளை பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறார், ரொம்ப வேதனைப்படுறாரு. நம்ம ம- மகளோட முகத்துல வந்து அருளே இல்லையே, இந்த பெண் வந்து இவ்வளோ இளம் பெண், இவ்வளோ இளம் பெண்ணா இருக்கக்கூடிய அவளுடைய மிச்ச வாழ்க்கை என்னவாக போகுதுன்னு அவர் ரொம்ப மனம் வருந்தி அவளை வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறாரு. அப்ப டாக்டர் வந்து நிச்சயம் இனிமே பிரேக் எடுக்கக்கூடாது, கண்டிப்பா நீங்க தொடர்ந்து சிகிச்சைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. சரி நான் வரேன், என்னோட கனவுகள்லாம் குறிப்பு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனவுகளுடைய குறிப்பை வந்து எழுதி வைக்கிறாங்க. கனவு ஒன், கனவு டூ, அப்படி ஒரு பத்து பன்னெண்டு கனவு வந்து இந்த கதைக்குள்ள இருக்கு. அந்த கனவு வந்து ஒன்னொன்னும் ஒரு கனவுல யானை வருது, ஒரு கனவுல வந்து நெருப்பு வருது. ஸோ ஒரு பெண்ணோட மனதுல அச்சம் தரத்தக்க, ஒரு பெண்ணோட மனதுல வந்து வேட்கை தரத்தக்க, அவருடைய அந்த இழந்த காதலன் பத்தின நினைவுகள் நிறைய கனவுகளா, ஏமாற்றமா, வேட்கையா, ஆஹ் அவநம்பிக்கையா, அவன் வந்து ஒரு காஃபி குடிக்கக்கூடிய வந்து காஃபி அருந்து அருந்திட்டு போகிறதுக்காக மட்டுமே அவன் வீட்டுக்கு ஒரு நாள் வந்த மாதிரி, ஸோ ஒரு புகைப்படலமா, ஸோ இந்த மாதிரியான கனவுகள்லாம் வந்து அவளை ரொம்ப சித்திரவதைப்படுத்துது. அவளோட மனசை வந்து வாழும் வாழ்க்கையை வந்து ஒரு கனவு படலமா, ஒரு நீர் படலமா, கண்ணுக்கு க தென்படாத ஒரு விஷயமா அவளுக்கு ஆகி போறது வந்து ரொம்ப மனச்சிக்கலை ஏற்படுத்துது. ஸோ அந்த டாக்டர் அந்த கனவுகளெல்லாம் படிச்சுட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறாரு. ஸோ கவுன்சிலிங் அவ சொல்றா, எனக்கு பேசாம பத்து நாள் நான் தூங்கணும், எனக்கு தூக்கமே இருக்க மாட்டேங்குது இந்த கனவுகள் தொந்தரவுல, நான் ஒரு மெடிசன் ஏதாவது கொடுங்க, தூங்கிட்டே இருக்கேன், எனக்கு தூங்கினா போதும், ஆனா கனவு வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு மருந்து கொடுங்க அப்படின்னு கேட்குறப்போ டாக்டர் கவலைப்படாதீங்க, இன்னும் தொடர்ந்து ஒரு தெரப்பி கொடுத்தனா அது சரியாகிடும், நிச்சயம் வந்து சரியாயிடும், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு வந்து அவளுக்கு வந்து ஆறுதல் படுத்துறாரு. இப்படியே சில நாட்கள் போகுது. அப்போ ஒரு நாள் இவ வெளியில உட்கார வச்சுட்டு டாக்டர் அவங்க அப்பா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டே இருப்பாங்க. ஸோ என்னன்னா, இவ்வளவு இன்பேஷண்டா கொஞ்ச நாள் நீ இங்க இருக்கணும், ஆஸ்பத்திரியிலேயே கொஞ்ச நாள் தங்கணும் அப்படின்னு சொல்றப்போ சரி அப்படின்னு அவ ஒத்துக்கிறா. எப்படியோ இந்த கனவுகள்ல இருந்து வெளியேறினா போறோம், ஏதாவது ஒண்ணு நடந்தா போறோம் அப்படிங்கிறது அவளுடைய ஒரு விருப்பமா இருக்கு. ஸோ அப்புறம் தான் அவங்க அப்பாவை அங்கேருந்து பாக்குறப்போ, ஸோ நானும் இந்த அப்பாவும் கிட்டத்தட்ட ஒரே வாழ்க்கையை தான் வாழ்றோம் அப்படின்னு அவ அந்த அப்பா வந்து கிளம்பி போயிட்டு இருக்காரு. உனக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துட்டு நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஸ்பத்திரியில இருந்து கிளம்புறாரு. அப்ப வந்து அப்பா அப்படின்னு கூப்பிடுறா. திரும்பி அவர் வந்து கவலைப்படாதம்மா, சீக்கிரம் திரும்பி வந்துடுறேன், சரிப்பான்னு தலையசைக்கிறா. சோ இந்த தனிமை வந்து இரு மனிதர்களை வந்து என்னெல்லாம் பாடுபடுத்துது. அப்பாவை வந்து ஒரேடியா பேச்சற்றவராகவும் மகளை வந்து ரொம்ப நினைவு சிக்கல்கள், கனவு சிக்கல்களுக்குள்ள ஊடுருவி போகக்கூடிய ஒரு மனத்துயர் வாய்ந்த ஒரு பெண்ணாகவும் மாத்திருது. தனிமைக்குள்ள இருக்கும்போது இரண்டு பேரா இருந்தாலும் இரண்டு பேரோட தனிமை வந்து வெவ்வேறா இருக்கு அப்படிங்கறத அந்த கதையில பொன்முகலி ரொம்ப அழகா சொல்றாங்க. அதோட அந்த கனவு காட்சிகள்லாம் வந்து அவங்க ரொம்ப கான்டென்ட், அந்த கனவு காட்சிகள் எல்லாமே ரொம்ப இன்டென்ஸா இருக்கு. அந்த படிக்கிறப்போ நாமளே அந்த கனவு கண்டுட்டு நம்ம அதை விரிவிச்சா எப்படி இருக்கும், நாமளே அந்த கனவை கண்டுட்டு அதை விவரிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு விவரணை அந்த கனவுகளுக்குள்ள இருக்கு. ஸோ இது வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டு அப்படின்னு ஒரு அறிஞர் இருக்கார். அவர் வந்து கனவு பத்தின ஆராய்ச்சி நிறைய செஞ்சிருக்கார். அவருடைய மிகப்பெரிய புத்தகம் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய பைபிள் மாதிரி. ஸோ அந்த புக்கை படிக்கிறப்போ இவ்வளோ வினோதமா மனித மனம் வந்து இவ்வளோ வினோத நோய் கூறுகள் இருக்கா அப்படின்னு நமக்கு பிரமிப்பையும் நம்ம மேலேயே நமக்கு வந்து ஆச்சரியமும் வெறுப்பும் ஏற்படக்கூடிய அளவுக்கு அந்த ஆராய்ச்சிகள் இருக்கும். ஸோ அதன் ஒரு துகளா வந்து இந்த கதை எனக்கு தோணிச்சு. இன்னும் ஒரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.